ஓம் மகிஜாயுத்மகி தண்டகஸ்தாய் தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விலகிச் சென்றாலும் விடாது துரத்தப் போகும் குரு பகவான். மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை கிட்டத்தட்ட 60 நாட்கள், இடையில ஒரு 6 நாட்கள் மட்டுமே இடைவெளி. தோல்வியின் விளிம்பில் உங்களுடைய வாழ்க்கை. வீரத்தோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம், வேகத்தோடு செயல்பட்டால் லாபம் கண்டிப்பா கிடைக்கும். சோ இன்றைய பதில மூன்று கிரகத்தினுடைய தொடர்பு 60 நாட்கள், இதனுடைய பலன்களை பத்தி நம்ம பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே anusha நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனல்ல போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் வச்சுங்க. அந்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் ஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வேலையாக இருந்தாலும் சரி அல்லது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, கடமை அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப கண்ணுங்கருத்துமா இருக்கக்கூடியவர்கள் நீங்க. தன்னுடைய உடல் மனம் எப்படி இருந்தாலும் சரி அதை பத்தி கவலைப்படாம உங்களுடைய கடமையை சரிவர செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். வெற்றிக்காக கடுமையா உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். யார்கிட்டையும் எப்பயும் நான் தோத்தே போயிடக்கூடாது அப்படின்றத தெளிவா இருக்கக்கூடியவர் நீங்கள். உங்களுக்கு காலமும் நேரமும் இப்பொழுது சாதகமா இருக்குது. வீரத்தோடு செயல்பட்டால் வெற்றியும் வேகத்தோடு செயல்பட்டால் லாபமும் நிச்சயமா கிடைக்கும். காரணம் மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை. ஆமாங்க, நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் சூரியன் ஒன்று இணைய போகிறார்கள். ஆமாங்க, செவ்வாயினுடைய பயிற்சி ஏற்பட்டு விருச்சிக ராசியில தன்னுடைய வீட்டுல செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அந்த விருச்சிக ராசி உங்களுடைய ராசிங்க, ஓகேங்களா? அப்போ செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி சூரியனும் துலா ராசியிலிருந்து பயிற்சி அடைஞ்சு அந்த விருச்சிக ராசிக்குள்ள நுழையிறார். அப்போ செவ்வாயோடு சூரியன் இணைவு. இதுக்கு முன்னாடியே குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதியே மிதுன ராசியிலிருந்து அதிசாரமா பயிற்சி அடைஞ்சு கடக ராசிக்கு போய் உச்சம் அடைந்து அவருடைய 5ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீது விழுது. இப்போ விருச்சிக ராசியில செவ்வாய் சூரியன், மேற்கொண்டு குருவினுடைய பார்வை, ஆக மொத்தம் மூன்று கிரகத்திற்கு தொடர்பு ஏற்படுது. இப்போ இந்த மூன்று கிரகம் எப்படிப்பட்ட கிரகம்? ராஜ கிரகங்கள் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இருக்கிற எதிரி கடன் நோயை அழிக்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு அரசாங்க உத்தியோகம் அல்லது business நல்லபடியா இருக்கணும், சூரியன் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு கௌரவம் பெயர் புகழ் அனைத்தும் கிடைக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். அப்போ இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடிய மூன்று கிரகங்கள் ஒன்று இணையும் போது, தொடர்பு ஏற்படுத்தும் போது விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது, ஒரு மாற்றம் நடைபெறும். அதுவும் அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இதுல என்ன அனுச நட்சத்திர சிறப்புன்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான் 5ஆம் வீடான மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அந்த மீனத்திற்குரிய சனி பகவானையும் குரு பார்க்கிறார். 5ஆம் வீடுன்றது அதிர்ஷ்ட வீடு.
இந்த பிறவியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய வீடு தான் 5ஆம் வீடு. என்ன ஒரு பேர் எடுப்பீங்க அப்படின்ற சொல்லக்கூடிய வீடு. அப்போ அனுச நட்சத்திரம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வேலை விஷயம், வேலையில ஒரு முன்னேற்றம், வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பள உயர்வு, அல்லது வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேலன்ஸ், சம்பள பாக்கின்னு சொல்லலாம், அல்லது வேலையில பிடித்த பணம், இந்த பிஎஃப் பணம் போன்ற விஷயங்கள் கிடைக்க வேண்டியது, அல்லது வேலையில ஒரு பனிஷ்மெண்டோ இல்லை வேற ஏதோ ஃபெயிலியரோ ஆயிருக்குது, ஆனா உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு சன்மானம், அதுக்குண்டான அந்த ஃபைனுக்குண்டான விஷயங்கள் கிடைக்க வேண்டியது இருக்குது. இப்போ வேலை விஷயமா ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி எதை தொட்டாலும் இந்த வேலை விஷயத்துல இருந்தால் அந்த பிரச்சனை அடியோடு தலைகளாக மாறி உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களும் 100% தைரியமா நீங்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் மட்டுமல்ல, மார்கழி மாதமும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் அந்த கார்த்திகை 20ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போயிடுறாரு. பின்னாடியே மார்கழி மாதமே சூரியனும் பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போயிடுறாரு. அங்க மாறி போனாலும் குரு விடுவதா இல்லை. ஏன்னா குரு பகவானுடைய பயிற்சி மார்கழி 6ஆம் தேதியே கடகராசிலிருந்து வக்ரம் அடைந்து பின்னோக்கி பயணிச்சு மிதுன ராசிக்கு போய் அங்கிருந்து 7ஆம் பார்வை அந்த செவ்வாய் சூரியனை பார்க்கிறார். அப்ப எப்படி பார்த்தாலும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில வெற்றி கண்டிப்பா இருக்கு. கிடைக்க வேண்டிய சம்பளம், சம்பள உயர்வு, பதவி போன்ற விஷயங்கள் கிடைக்கும். வேலையில ஒரு அங்கீகாரம், பெர்மனன்ட் போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுங்களா, அதுல நல்ல சாத்தியமான ஒரு கூறுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பா முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து சேரும் இந்த 60 நாட்கள்ல. ஓகேங்களா? ஸோ தொழிலுக்காக நான் ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், தொழிலுக்காக நான் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்ற தைரியமா நீங்க களத்துல இறங்கலாம். நீங்க கற்றுக்கொண்ட கலை, அதாவது தொழிலுக்காக பிசினஸ்க்காக ஏதோ ஒரு படிப்பு படிச்சிருப்பீங்களா, அது இப்போ உங்களுக்கு பெரிதளவு கை கொடுக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்க இது. உங்களுடைய வருமானத்திற்காக உங்களுடைய பிள்ளைகளுடைய உதவிகள் இருக்கும். உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாய்ப்புகள் ரொம்ப அந்த முறையில் உண்டு. சரிங்களா? மேலும் பிள்ளைகளால ஒரு பண ஆதாயம், பண லாபங்கள் உண்டு. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உங்க பிள்ளைங்க இருக்காங்க, உங்க வாரிசு இருக்காங்க, உங்க கூட பிறந்த சகோதர சகோதரி இருக்காங்க அப்படின்னு நீங்க தைரியமா இன்னும் செயல்பட போகிறீர்கள். சரிங்களா? தனிமரம் அல்ல, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு என்னுடைய பிள்ளைகளும் என்னோட கூட பிறந்தவங்களும் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஸோ அதனால மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்குது. ஸோ உங்களை எதிரியாக, உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய, உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய, உங்களை வீழ்த்து நினைக்கக்கூடிய அந்த எதிரிகளுக்கு கொஞ்சம் அச்ச பயம் இந்த நேரத்தில் உருவாகுங்க. ஸோ ஆக மொத்தம் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய வெற்றி கண்டிப்பா கிடைத்திடும். உங்களுடைய குடும்பத்தில் நடக்க வேண்டிய மிக முக்கியமான சுபகாரியங்களும் நடக்கும். அது காரணம் என்னன்னா, மங்களக்காரகன் செவ்வாய் 2ஆம் வீடான, அதாவது விருச்சிகத்துக்கு 2ஆம் வீடான தனுசுல போய் அமர்றாரு. அவரை குரு பார்க்கிறாரு. ஓகேங்களா? சூரியனும் அங்க போய் அமர்றாரு. அப்போ மார்கழி மாதத்துல ஒரு திருமணம் சம்பந்தமான ஒரு முயற்சிக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள், தகவல்கள் வந்து சேரும்.
அது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டுங்க. ஓகேங்களா? அப்போ இப்போவே அதுக்குண்டான முடிவை நீங்க எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நில சார்ந்த விஷயங்கள், ஒரு சொந்த வீடோ ஒரு நிலமோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு சுமூகமாக முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் வீர தீர செயல்கள், விளையாட்டு சம்பந்தமான போட்டிகள் அல்லது அரசியல் சம்பந்தமான போட்டிகள், வேலைக்காக ஒரு போட்டி நடக்குது, ஒரு இன்டர்வியூ சம்பந்தமான விஷயத்தில் கலந்துக்கிறீங்க, இப்படிப்பட்ட போட்டிகள்ல வெற்றிகள் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நேரத்தில் கண் சம்பந்தமான பிரச்சனை, பிளட் ரிலேட்டடா ரத்த வகை சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அதுல மட்டும் கவனத்தோட நீங்க இருந்துங்க. ஸோ ஆனால் நிச்சயம் பதவி வாய்ப்பு, பதவி உயர்வு உண்டுங்க. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு உச்ச பதவியில ஒரு அரியணையில நீங்க அமரப்போவது உறுதி. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதே போல உங்க வாழ்க்கையில ஒரு கனவு, இது என்னுடைய ஆசைன்னு ஒண்ணு ஒரு விஷயத்த வச்சிருந்திருப்பீங்க. அந்த ஒரு கனவை நினைவாக்குறதுக்கு, நிஜத்துல அதை நடத்தி காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தில் சனி பகவான், மேலும் குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 9ஆம் வீட்டிலிருந்து அவருடைய 5ஆம் பருவ கிடைச்சி உங்களுடைய விருச்சிக ராசியில செவ்வாய் சூரியன் இணைந்திருப்பது, நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கையை, நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு பதவியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. படிப்புல நீங்க ஜெயிக்க முடியாது, இந்த அரியரை நீங்க கிளியர் பண்ண மாட்டீங்க, இந்த படிப்பு உங்களுக்கு படிக்கிறது கஷ்டம், நீங்க இதுல ஜெயிச்சு காட்ட முடியாதுன்னு சொன்னவங்க முன்னாடி அதை கிளியர் பண்ணி காட்டுவீங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குங்க. தெய்வங்கள் இப்போது உங்களுக்கு முழு ரீதியா சப்போர்ட் பண்ணுங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழு பருவமா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ குல தெய்வத்தினாலும் நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். எப்படி பார்த்தாலும் மிக முக்கியம் 3 உறவுகளால் நன்மை உண்டு. கூட பிறந்த சகோதர சகோதரிகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள். ஸோ இந்த 3 உறவுகளால பெரிதளவு சப்போர்ட்டோ அல்லது அவங்க வழியில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீர்றதுக்கோ வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ராஜகிரகத்தினுடைய சேர்க்கை ஏற்படக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் செய்ய வேண்டியது உங்க கடமை முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், முடிச்சிருங்க. பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கையோ டக்கு டக்கு நீங்க முடிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? தள்ளி போட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய வேண்டுதல் பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் அதை தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுடைய குல தெய்வமா இருக்கட்டும் அல்லது இஷ்ட தெய்வங்களா இருக்கட்டும், அந்த தெய்வங்களுடைய ஆலயங்களுக்கு உங்களால் முடிந்த மணல், செங்கல் சம்பந்தமான கட்டுமான சம்பந்தமான விஷயத்திற்கு ஏதாவது ஒரு உதவிகள் நீங்க பண்ணுங்க. அது பெரிதளவு உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும். குறிப்பிட்டு இந்த சந்தனாதி தைலம்னு சொல்லுவாங்க, அதாவது கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த கற்சிலையா இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு ஸோ எண்ணெய் தேய்த்து எண்ணெய் காப்பு சாத்தி அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு தேவையான அந்த நல்லெண்ணெய் அல்லது சந்தனாதி தைலம் அதை வாங்கி கொடுங்க. குலதெய்வ கோயில்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, தவறாமல் வாங்கி கொடுங்க. அது பெரிதளவு உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்கும், உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை செய்யும். சரிங்களா? தவறாமல் நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது நாம் இன்றைய விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ண நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.